வணக்கம். தமிழ் என் தாய், நான் அவள் சேய். பூமகளே பொன்மகளே எனப் போற்றும் செந்தமிழில் அன்னை நாமகளின் ஆசியிலே பெற்ற சிற்றறிவில் தேமதுரம் போல் இனிக்க வானொலி பற்றி காணொளியில் சிறுமுகை ராமகிருஷ்ணன் வாசிக்கும் அன்பு கவிதை. இது அன்புக்கு விதை. ஆனந்த அலைவரிசை அடையாளம், ஆஹா அருமை எனும் ஆரவாரம், வளர்ச்சி பெறத் துடிப்போர்க்கு வரப்பிரசாதம், வருக என வரவேற்கும் மகிழ்ச்சி Fm. மகிழ்ச்சி Fm திரு மகேந்திரன் என பெயர் தாங்கி நிகழ்ச்சிகள் எல்லாம் நிலை ஓங்கி நெகிழ்ச்சியாய் தந்திடும் நிறுவனர் நீங்கள். புகழ்ச்சி இது மிகையன்று, முற்றிலும் உண்மை. என் கவிதையின் தலைப்பு வானொலி பற்றி காணொளி. வழங்குவது கவிஞர் எஸ். ராமகிருஷ்ணன், சிறுமுகை, கோவை மாவட்டம். வானொலி பற்றி காணொளி கவிதை. வானொலியே வானொலியே வான்வழியே வலம் வரும் வான்புகழ் வானொலியே, தேனொலியாய் தித்திக்க நிகழ்வுகளை தினம் தரும் தேன் சுவை தேனொலியே, அற்புதமாய் எப்பொழுதும் கற்பனை பூ மணம் வீசும் ஆயக்கலை ஆகாச வாணியே, நற்பதமே சொற்சுவையாய் நாள்தோறும் வழங்குகின்ற நேயர்களின் கலை ராணியே, காலையிலே விழித்தவுடன் கதிரவனின் தரிசனம் விட உன்னொலியை கேட்கவே மோகம், வேலைகளை செய்தபடி விரைந்தபடி செல்லும்படி வேளையிலும் உன்னுடனே வேகம், மங்கள இசை, பக்தி இசை, திரை இசை, மெல்லிசை, கருநாடக இசையும் தருவாய். மத்திய மாநில செய்திகளோடு உள்ளூர் நிகழ்வுகளின் அறிவிப்போடு தொகுத்து அளித்திட வருவாய்.
பேட்டிகள் கருத்தோடு விளங்கும், போட்டிகள் கண்முன் இலங்கும், நேரலை துல்லியமாய் துலங்கும். உன் மடியில் தவழ்ந்தோர்கள் பின்னால் உலகறிய புகழ் பெறுவர் ஒரு நாள். அது நீ அவர்களுக்களித்த திருநாள். விளம்பரம் சொல்லி ஜொலித்தாய், வியாபார யுக்தியிலே கழித்தாய், விறுவிறுப்பாக ஒலித்தாய். கண்முன் காட்சியை நாட்டி மறு ஒலிபரப்பினை காட்டி மயங்க வைப்பதே உன் டூட்டி. கையடக்கமான ஒரு வில்லை, சொன்னபடி கேட்கும் பிள்ளை, ஈடு உனக்கு உலகிலே இல்லை. தேர்தல் முடிவுகள் அறிய, நேர்முக நிகழ்வுகள் தெரிய, நீ இன்றி வேறு யார் புரிய. மார்கோனி கண்டுபிடித்த கருவி, மளமள என நிகழ்வு கொட்டும் அருவி, மக்காரும் சில செய்யும் குருவி. காற்றோடு கலந்து ஒலி வாங்கி, கச்சிதமாய் அதனை உள்வாங்கி, கணத்தினிலே தருகின்ற சுமை தாங்கி, எங்கே இருந்தாலும் கேட்கும், தங்கு தடையின்றி உரைக்கும், நம் உத்தரவின்படி நடக்கும். தொலைக்காட்சி வரும் வரைக்கும் தொலைதூரமும் ஒலித்த கலை அம்சமே வானொலி. 30 ஆண்டுகளுக்கும் மேல் தொடர்பு, பீகை ஆர்டிஸ்டாக தேர்வு, 100க்கும் மேல் நாடகங்களில் நடிப்பு, பல கவிதைகள், பாடல்கள், உரை சித்திரங்கள், பேட்டி பங்கேற்பு. வானொலியில் வலம் வந்த எனது நாடகங்கள் 10, FMஇல் பன்முறை. இவை வானொலி எனக்களித்த பரிசுகள், எனது சில அனுபவங்கள். வானொலியில் வருபவை நல்ல நிகழ்ச்சி, வானொலி தருபவை மனதுக்கு நெகிழ்ச்சி. வானொலிக்கு என் நன்றி, இந்த புகழ்ச்சி. வானொலியை வானொலியால் புகழ்வது மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி Fm நிறுவனர், இயக்குனர், மதிப்புமிகு இயக்குவோர், படைப்போர், மாண்புடன் சுவைப்போர் அனைவர்க்கும், வாய்ப்பு தந்தோர்க்கும், வாய்மொழி கேட்டோர்க்கும் எல்லோர்க்கும் நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி. அன்புடன் கவிஞர் எஸ். ராமகிருஷ்ணன், சிறுமுகை, கோவை மாவட்டம்.